வகுப்பு வாரி உரிமை என்பது சமூக நீதி உரிமை. பிராமணர்களே அந்த காலத்தில் எல்லா துறைகளிலும் எல்லா தளங்களிலும் நிறைந்திருந்தார்கள், ஆதிக்கம் செலுத்தினார்கள், ஆக்கிரமித்திருந்தார்கள் என்கிற நிலையிலே பிராமணர் விலக்கம், the exclusion of Brahmins என்கிற ஒரு கான்செப்ட், ஒரு கருத்தியல் அன்றைக்கு நீதி கட்சியை தொடங்கிய தலைவர்களிடையே மலர்ந்திருந்த காலம். பெரியார் அப்போது நீதி கட்சியிலே இல்லை. ஆனால் நீதி கட்சி அப்போதே அனைத்து துறைகளிலும் பார்ப்பனர்களே மேலோங்கி இருக்கிறார்கள், ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், ஆக்கிரமித்திருக்கிறார்கள். பார்ப்பனர் அல்லாதார் யாரும் கல்வியை பெற முடியவில்லை, அரசு பணிகளில் அமர முடியவில்லை, வழக்கறிஞர்களாக கூட மாற முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே பார்ப்பனர் அல்லாதார் என்கிற கருத்தியல் முகிழ்த்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பதினாறு இந்த காலகட்டம். அப்படி உருவான அந்த இயக்கம் நீதி கட்சி பார்ப்பனர் அல்லாதார் என்கிற ஒரு சிந்தனையை மக்களிடையே வளர்த்தது. அதே காலகட்டத்தில் வட இந்தியாவிலே பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் என்கிற சிந்தனை பெரிதாக தலை தூக்கவில்லை. இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்கிற பாகுபாட்டைத்தான் அப்போதும் உயர்த்தி பிடித்தார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாத்மா ஜோதிபா பூலே, அவரை தொடர்ந்து பல தலைவர்கள், பின்னர் பெரியாருடைய சமகாலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்களெல்லாம் அந்த மண்ணிலே தோன்றிய போதும் இந்த மண்ணில் பிராமின் நான் பிராமின் என்று இரண்டு வருண வகுப்பாக மக்களை பிரித்து அணிதிரட்டக்கூடிய, அமைப்பாக்கக்கூடிய, கூர்மைப்படுத்தக்கூடிய பணிகள் தீவிரமடைந்திருந்த காலம். பெரியார் இங்கே காங்கிரஸ் கட்சியில் இருந்தபோது புரட்சியாளர் அம்பேத்கர் அயல் நாடுகளில் பல்கலைக்கழக மாணவராக படித்துக் கொண்டிருந்த காலம், அவர் மாணவராக இருந்த காலம். நீதி கட்சி உருவாக்கிய அந்த அரசியல், அந்த கருத்தியல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறிய தந்தை பெரியாரை, பெரியாரின் கவனத்தை ஈர்த்தது. அவர் குடியரசு என்கிற ஏட்டை தொடங்கிய நாள் தான் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய நாள் என்று வரலாற்று குறிப்புகள் நமக்கு கூறுகின்றன. மே மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடியரசு முதன் முதலில் வெளியே வந்த போது சாதிகள் இல்லையடி பாப்பா என்கிற பாரதியாருடைய பாடலோடு தான் அது வெளிவந்தது. மனு தர்மத்திற்கு எதிரான முழக்கங்களை கொண்டுதான் அது வெளிவந்தது. சாதி ஒழிப்பு சிந்தனை, மனு தர்மத்திற்கு எதிரான சிந்தனை, அதுதான் சுயமரியாதை இயக்கத்தின் அடிப்படை கருத்தியலாக முகிழ்த்தது.